semmani மனித புதைகுழி விவகாரங்கள் தொடர்பிலான சில முக்கியமான அறிவிப்புகளை இந்த anurakumara திசாநாயக்காவின் அரசாங்கம் விடுத்துள்ளது. குறிப்பாக இந்த மனித புதைகுழி விவகாரத்தில் உண்மையான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக முன்வைக்கப்பட்டிருந்த கோரிக்கைகளுக்கு அமைவான அறிவிப்புகளையே இந்த அரசாங்கம் தற்பொழுது விடுத்துள்ளது. இதே போன்று வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய விவகாரங்கள் சம்பந்தமாகவும் அவர்கள் தொடர்பிலாக நடத்தப்படுகின்ற விசாரணைகள் சம்பந்தமான ஒரு கால வரையறையை இந்த அரசாங்கம் தற்பொழுது வழங்கி இருக்கின்றது. இதற்கு மேலாக அந்த விசாரணைகள் தொடர்பிலாக தாங்கள் முன்னெடுக்க உள்ள நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் தெளிவுபடுத்தல்களை இந்த அரசாங்கம் தற்பொழுது வெளிப்படுத்தியுள்ளது. இவ்வாறு இந்த மனித புதைகுழி விவகாரம் தொடர்பிலாகவும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் சம்பந்தமாகவும் இந்த anurakumara திசாநாயக்காவின் அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த முக்கியமான அறிவிப்புகள் அல்லது முக்கியமான நடவடிக்கைகள் என்ன என்பது சம்பந்தமாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். semmani Sithupathi மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகள் தற்பொழுது இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற சீரற்ற காலநிலை அல்லது மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக இந்த அகழ்வு நடவடிக்கைகள் தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த அகழ்வு நடவடிக்கைகளை மீள எப்பொழுது ஆரம்பிப்பது என்பது சம்பந்தமான தீர்மானங்களை மேற்கொள்வதற்காக கடந்த திங்கட்கிழமை இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நடவடிக்கைகளின் ஒரு அங்கமாக அந்த சித்துப்பாத்தி மனித புதைகுழி வலயத்திற்கு நீதிவான் தலைமையிலான குழுவினர் சென்று கள ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தனர். அந்த கள ஆய்வின் போது அந்த பகுதியில் நீர் தேங்கி நிற்பதால், அதாவது அகழ்வு பிரதேசத்தில் நீர் தேங்கி நிற்பதால் உடனடியாக இந்த அகழ்வு நடவடிக்கைகளை ஆரம்பிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என்பதனை அவர்கள் உறுதிப்படுத்தியிருந்தனர். இருப்பினும் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி இந்த வழக்கு மீண்டும் விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்ற போது அந்த மனித புதைகுழி வலயத்தில் தேங்கியுள்ள நீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலையில் முன்னெடுக்கப்படும் என்றும், அவ்வாறு அந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட பின்னர் இந்த அகழ்வு நடவடிக்கைகளை எப்பொழுது மீண்டும் துரிதகதியில் ஆரம்பிப்பது என்பது சம்பந்தமான தீர்மானங்கள் அல்லது திகதியிடல்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் அந்த வழக்கு முடிவில் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இதற்கு மேலாக எதிர்வரும் காலங்களில் அங்கு நடைபெறுகின்ற அகழ்வு நடவடிக்கைகளுக்கு தேவையான நிதியினை தயாரித்து, அதாவது அதற்கேற்ற பாதீடுகளை தயாரித்து அரசாங்கத்திற்கு அனுப்பி வைக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரிக்கு நீதவான் ஒரு உத்தரவினை பிறப்பித்திருந்தார். அதன் அடிப்படையில் அந்த பாதீடு தயாரிக்கின்ற நடவடிக்கைகள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான நிலையில் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி இந்த அகழ்வு நடவடிக்கைகள் மீள எப்பொழுது ஆரம்பிக்கும் என்பது சம்பந்தமான உறுதியான திகதி அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் காணாமலாக்கப்பட்ட அலுவலக பிரதிநிதிகளுடனான ஒரு பயிற்சி பட்டறை ஒன்று வவுனியாவில் நடைபெற்றிருந்தது. இந்த பயிற்சி பட்டறையில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார பங்கு பெற்றிருந்தார். அந்த நிகழ்வில் பங்கு பெற்றி அங்கிருந்து வெளியேறியிருந்த அமைச்சரிடம் அங்கிருந்த ஊடகவியலாளர்களால் சில கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அதற்கான பதிலையும் அவர் வழங்கியிருந்தார். இதன் போதே இந்த மனித புதைகுழி விவகாரங்கள் சம்பந்தமான கேள்விகள் அங்கு முன்வைக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக இந்த மனித புதைகுழி விவகாரங்களில் எவ்வாறான ஒரு நடவடிக்கைகளை அல்லது எவ்வாறான ஒரு முன்னெடுப்புகளை இந்த அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது அல்லது செயற்படுத்தி வருகின்றது என்பது சம்பந்தமான கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. இதற்கு பதில் வழங்கியிருந்த அந்த அமைச்சர் இந்த மனித புதைகுழி விவகாரங்கள் சம்பந்தமான தீர்க்கமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த மனித புதைகுழி நடவடிக்கைகள் சம்பந்தமான அல்லது அந்த அகழ்வு பணிகளை மேற்கொள்வது சம்பந்தமாக தங்களுடைய அரசாங்கம் மிக்க ஆர்வத்துடன் இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இதற்கான நிதி ஒதுக்குவதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த மனித புதைகுழி வலயத்தில் இருந்து மீட்கப்பட்டிருந்த எலும்புக்கூடுகளை ஆய்வு செய்வதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த ஆய்வு நடவடிக்கைகளுக்காக ஐக்கிய நாடுகள் சபை உள்ளிட்ட வேறு சர்வதேச தரத்திலான நிறுவனங்களை உதவிகளை பெற்று இந்த ஆய்வுகளை நடத்துவதற்கான உறுதிப்பாட்டினையும் அரசாங்கம் கொண்டுள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். குறிப்பாக அந்த எலும்புக்கூடுகள் சம்பந்தமான டிஎன்ஏ பரிசோதனை செய்வதற்காக சர்வதேசத்தின் உதவிகளை நாடுவதற்கும் இந்த அரசாங்கம் தயாராக இருப்பதாக வெளிப்படையாக தெரிவித்திருந்தார். குறிப்பாக அந்த அமைச்சர் தங்களுடைய அரசாங்கம் இவ்வாறான ஒரு நிலைப்பாட்டினை, குறிப்பாக அந்த மனித புதைகுழியில் இருந்து மீட்கப்பட்டிருந்த எலும்புக்கூடுகளை சர்வதேசத்தின் உதவியுடன் ஆய்வு செய்வதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாக தெரிவித்திருந்த போதிலும் இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைக்குழியை எடுத்து பார்த்தால் அங்கு இரண்டு கட்டங்களாக முன்னெடுக்கப்பட்டிருந்த அகழ்வு நடவடிக்கைகளின் போது மொத்தமாக இருநூற்றி நாற்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தன. அதில் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு பரிசோதனைகளுக்காக தயார்படுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள அந்த எலும்புக்கூடுகளை ஆய்வு செய்வதற்காக உள்நாட்டில் இருக்கின்ற நிபுணர்களையே பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த அகழ்வு பணிகளை முன்னெடுத்து வருகின்ற சட்ட வைத்திய அதிகாரியினால் நீதிமன்றத்தின் ஊடாக இந்த உள்நாட்டில் இருக்கின்ற ஆய்வாளர்களுடைய பெயர்கள் தற்பொழுது பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அதற்கான அனுமதி இன்னும் நீதிமன்றம் வழங்கி இருக்கவில்லை. அவ்வாறான ஒரு அனுமதி வழங்கப்படுகின்ற போது உள்ளூர் நிபுணர்கள் அல்லது உள்நாட்டு நிபுணர்களை கொண்டே இந்த ஆய்வுகள் முன்னெடுக்கப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. இருப்பினும் எதிர்வரும் வழக்கு தவணைகளில் எவ்வாறான கட்டளைகள் வழங்கப்படுகின்றது என்பதனை கொண்டுதான் இந்த விடயத்தில் உண்மையிலேயே சர்வதேச நிபுணத்துவம் பயன்படுத்தப்படுகின்றதா இல்லையா என்பதனை நாங்கள் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும். மனித புதைகுழி விவகாரங்கள் சம்பந்தமான இவ்வாறான ஒரு பதிலை வழங்கியிருந்த அந்த நீதி அமைச்சரிடம் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய விவகாரங்கள் சம்பந்தமான கேள்விகளும் அங்கு கேட்கப்பட்டிருந்தன. இதற்கு பதில் வழங்கியிருந்த நீதியமைச்சர் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய பிரச்சனையானது நீண்டகால பிரச்சனையாக காணப்படுகின்றது. இதற்காக அரசாங்கத்தினால் ஓஎம்பி அதாவது காணாமலாக்கப்பட்டவர்களை கண்டறிவதற்கான அலுவலகம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமைக்கப்பட்டிருந்தது. அந்த காலப்பகுதியில் இருந்த அரசியல் சூழ்நிலை காரணமாகவும் ஆளணி பற்றாக்குறை காரணமாகவும் அந்த அலுவலகத்தில் செய்யப்பட்டிருந்த முறைப்பாடுகளை விசாரணைக்கு உட்படுத்த முடியாத நிலை காணப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் தங்களுடைய அரசாங்கத்தினால் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் அந்த அலுவலகத்துக்கு தற்பொழுது ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனை கொண்டு மேலதிகமாக அந்த அலுவலகத்துக்கு அறுபத்தி ஐந்து உத்தியோகஸ்தர்கள் உள்ளிருக்கப்பட உள்ளனர். அவர்களுக்கு பயிற்சி வழங்குவதற்காகவே இந்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எதிர்வருங்காலத்தில் அந்த விசாரணைகளானது, அதாவது வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள் பதிவு செய்திருந்த முறைப்பாடுகளானது விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். குறிப்பாக இதுவரை காலமும் பதினோராயிரம் முறைப்பாடுகள் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்களால் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதனை விசாரிப்பதற்கு இரண்டு வருடங்க காலங்கள் தேவைப்படுவதாகவும் அந்த இரண்டு வருட காலங்களுக்குள் இந்த பதினோராயிரம் முறைப்பாடுகளும் முறையாக விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். இதற்கு மேலாக ஐயாயிரம் முறைப்பாடுகள் இந்த வருடத்தில் மட்டும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அது முடிவுறுத்தப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த அலுவலகத்தினால் முன்னெடுக்கப்படுகின்ற அந்த விசாரணைகளானது தனியே இழப்பீடுகள் வழங்குவதற்கான விசாரணைகளாக இருக்காது என்றும் அதனையும் தாண்டி அந்த முறைப்பாட்டாளர்கள் விரும்புகின்ற விசாரணைகளாக அது அமையும் என்றும், உண்மையிலேயே வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒருவருக்கு என்ன நடந்தது என்பதனை அறிவதற்கே அந்த உறவினர்கள் முற்படுகின்றார்கள். அவ்வாறான ஒரு விசாரணையே தங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். குறிப்பாக இரண்டு வருடங்களுக்குள் இந்த விசாரணைகள் அனைத்தும், அதாவது அந்த அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்த பதினோராயிரம் முறைப்பாடுகளும் முறையாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு முடிவுறுத்தப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். இருப்பினும் இந்த இழப்பீட்டினை தாண்டி வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய விவகாரத்தில் முறையான விசாரணை முன்னெடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்த அந்த நீதியமைச்சர், அது எவ்வாறான ஒரு பொறிமுறையில் முன்னெடுக்கப்படும் அல்லது எவ்வாறான ஒரு செயற்பாட்டின் ஊடாக முன்னெடுக்கப்படும் என்ற தகவலை அங்கு வழங்கியிருக்கவில்லை. அந்த வகையில் இந்த ஓஎம்பி அலுவலகத்தினால் முன்னெடுக்கப்படுகின்ற விசாரணைகள் எவ்வாறு அமையப் போகின்றது என்பதனையும் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இருப்பினும் இந்த anurakumara திசாநாயக்காவின் அரசாங்கம் இந்த மனித புதைகுழி விவகாரத்திலும் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய விவகாரத்திலும் ஒரு முக்கியமான அல்லது Tamil மக்கள் எதிர்பார்க்கின்ற கருத்துக்களை தற்பொழுது பதிவிட்டுள்ளது. இருப்பினும் அந்த கருத்துக்கள் செயல் வடிவம் பெறுமா என்பதனையும் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அவ்வாறான ஏதேனும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்ற போது அதனையும் நீங்கள் எமது தளத்தின் ஊடாக எதிர்பார்க்கலாம். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.